ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனா இருக்கிற வரைக்கும் முத்துவை யாருமே ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முத்துவுக்கு பல பிரச்சனைகள் வந்துட்டு மலை மாதிரி வந்தாலும் அதை வந்து பனி மாதிரி கரைக்கிறதுக்காகவே மீனா அவங்க கூடவே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்திருந்தது அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா நேற்று லாஸ்ட் எபிசோடில் நம்ம முத்துவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதுலேருந்து தான் இன்றைக்கி எபிசோட் தொடங்குது. விஜயா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் கண்டிப்பாக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முத்துவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அப்போ போலீஸும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு அம்மாவும் தன்னுடைய பிள்ளையை பற்றி என்ன சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளையே இவன் தான் இதை பண்ணியிருப்பான், கண்டிப்பாக இவன் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு அம்மாவே சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ என்ன பண்ணியிருப்ப, இந்த தப்பை பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ முத்து வந்து ரொம்பவே சோகமாக இருக்கார். அப்போ அண்ணாமலை வந்து சத்தம் போடுறாரு, இங்கே பாருங்கள் சார், அவன் சொல்லிட்டா எல்லாமே உண்மையாயிருமா? நான் அவனுடைய அப்பா, நான் சொல்கிறேன், அவன் வந்து எந்த தப்புமே பண்ணலை, அவன் மேலே இருக்கிற கோவத்தில் இவன் வந்து என்ன பண்ணுறான், இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனால் என் பிள்ளை அப்படி பண்ணுறவன் கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் எவ்வளவோ சொல்கிறாரு. நம்ம மீனா ஒரு பக்கம் சொல்கிறாங்க, சார் என்னுடைய புருஷன் வந்து நியாயத்து பக்கம்தான் எப்போவுமே நிற்பார், உண்மையிலே ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்பார், பட்டு உண்மையிலே நேர்மையாக இருக்கிறவங்களை போய் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது, இந்த விஷயத்தில் அவர் யாரையுமே அடிக்கலை, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. பட் அவங்க வந்து என்ன பண்ணலை, ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராகவே இல்லை. போலீஸ் வந்து இங்கே பாருங்கள், அவர் மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கு, நாங்கள் கூட்டிகிட்டு தான் போவோம், அதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. இப்போ மீனாவும் அழுதுகிட்டே பின்னால் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேஷனுக்கு போன உடனே அங்கே யார் இருக்காங்க அப்படின்னா அருண் இருக்கிறாரு. அப்போ கூட்டிகிட்டு வரும்போது அருண் வந்து சீன் போடுறாரு. அந்த போலீஸ்கார், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ஸ்டேஷனில் எப்போவுமே இருப்பார் இல்லையா, மீனாவுக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து லீவில் போயிருக்காராம். ஸோ இப்போ அந்த லீவுக்காக வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் இங்கே வந்திருக்கிறாரு. அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட அருண் வந்து பேசுகிறாரு, சார் இது வந்து என்னுடைய சகலை தான், அவர் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், விட்டுருங்க, அவர் வந்து கோவக்காரர் தான், ஆனால் அதுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து ஒரு சாதாரண டிரைவரு, அவர் ஒய்ஃப் வந்து சாதாரண பூ விற்கிறவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. சார் எனக்காக யாரும் வந்து பரிஞ்சு பேச வேணாம், சாதாரண டிரைவர் சாதாரண பூ கட்டுறவங்கன்னு வந்து சொல்ல வேண்டாம் என்னை பற்றி, அவர் யாரும் அவர் மட்டும் என்ன, அவர் வந்து சாதாரண போலீஸ் தானே அப்படின்னு சொல்லி முத்து வந்து அந்த இடத்துல கோவமாக பேசுகிறாரு. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து, டே நீ இவனுக்காக போய் பணிஞ்சு பேசிகிட்டு இருக்க அருண், நீ உன்னோட வேலையை பாரு, நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிருக்கு நான் பண்ண தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுறாரு. அப்போது அதாவது முத்து முன்னாடி வந்து அவர் கொஞ்சம் நல்லவர் மாதிரி காட்டிக்கிறார் அருண் தன்னை, அதற்காக தான் இப்படி ஒரு சீனை போட்டிருக்காரு. போலீஸ் வந்து வெளியில் போனோடனே அருண் வெளியில் போய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் இந்த வேலையை கண்டிப்பாக இவன் தான் பண்ணியிருப்பான், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், நான் அவன் முன்னாடி அவன் சொந்தக்காரன் இல்லையா, அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன், நான் அவன் முன்னாடி அப்படி சொல்லலை அப்படின்னா என் ஒய்ஃப் கிட்ட போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவான், நான் அவனுக்கு ஏன்ட்டு பேசலை, அவனை வந்து நான் மாட்டி விடுறதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், என்னை பற்றி தப்பாக சொல்லி கொடுப்பான் சார், அதனால எங்களுக்குள்ளே சண்டை வரும், அதுக்காக மட்டும்தான் நான் என்ன பண்ணேன், அவன் முன்னாடி பொய் சொன்னேன், ஆனால் கண்டிப்பாக அவன் தான் அந்த வேலையை பண்ணியிருப்பான், அவனை விடவே விடாதீங்க, அவன்லாம் கொஞ்சம் வருஷம் கண்டிப்பாக ஜெயிலில் இருந்தால் தான் திருந்துவான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அப்போ கண்டிப்பாக முத்து தான் வந்து தப்பு பண்ணியிருப்பார் போல், ஏன்னா அவர் போலீஸே வந்து என்ன சொல்கிறாரு, அதுவும் அவர் ரிலேட்டிவ் போலீஸே இந்த அளவுக்கு சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக இவர் மேலே தான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினச்சிட்றாரு. ஸோ இதற்கப்புறம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்கான வேலைகளெல்லாம் அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக சீதாவுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது அருண் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டுக்கு போயிட்டு சீதா கிட்ட சொல்கிறாங்க, ஏக்கா என்னக்கா எதுக்கு படபடன்னு வந்திருக்க, என்னாச்சு சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது, இல்லை சீதா உங்கள் மாமாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க செய்யாத தப்புக்காக அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சீதாவுடைய மாமியாரும் கேட்குறாங்க. அப்போது எல்லா விஷயங்களையும் சொன்னோடனே, ஏமா உன் புருஷன் எப்போ பார்த்தாலும் யாரையாவது போட்டு அடிச்சுக்கிட்டே தான் இருப்பானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, அவர் வந்து உண்மையிலே தப்பு நடந்தால் மட்டும்தான் அதை தட்டி கேட்பார், இந்த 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 இடத்துல அவர் மேலே எந்த விதமான தப்புமே கிடையாது, எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அவர் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அப்போது நம்ம சீதா வந்து கரெக்டாக அருண் வந்து உள்ளக்க வர்றாரு. உள்ளக்க வந்தோடனே சீதா சொல்கிறாங்க, எங்க இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாமாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம், நீங்கள் போய் இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுங்க, உங்களால் முடியும்ல, அங்கே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட சொல்லி உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாமாவை வெளியில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. அதற்கு அருண் சொல்கிறாரு, உங்கள் மாமா ஜெயிலுக்கு போனது எனக்கு தெரியும் சீதா, நான் பண்ணாமலா இருந்திருப்பேன், நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட எவ்வளவோ பேசிட்டேன், இது வந்து அவர் வந்து மூணு நாலு பேர் அடிச்சிருந்திருக்காரு, அதில் ஒருத்தர் வந்து ரொம்பவே சீரியஸாக உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காராம், அவர் பொழைச்சிட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, உங்கள் மாமா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவர் பொழைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறதை யாராலும் தடுக்க முடியாது, இது வந்து அட்டம்ப்ட் ஒன்று மர்டர் கேஸு, ஸோ என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் பேசிக்கிட்டு தான் வர்றேன் வீட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய வேலையை என்ன பண்ணுறாரு, பார்க்குறதுக்கு உள்ளக்க போகிறாரு. அப்போது மீனாவை பார்த்து சும்மா ஒரு பரிதாபமாக, பாருங்க சிஸ்டர், நான் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து இடத்த காலி பண்ணிடுறாரு. அப்போ மீனா கொஞ்சம் கோவப்படுறாங்க. சீதா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. நான் இங்கே பாரு, உன் புருஷன் ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். ஆனால் உன் புருஷன் ஹெல்ப் பண்ணுறாரோ இல்லையோ, என்னுடைய தாலியை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், ஏதாவது பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு கிளம்பிடுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரதி இருக்காங்க இல்லையா, ரதியை வர சொல்லி அவங்கக்கிட்ட பேசலாம், ரதியை வச்சு தீபன் கிட்ட பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறையா உண்மைகள் தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரதியை வர சொல்லியிருக்காங்க. ஸோ ரதியும் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம மீனா வந்து இங்கே வாரதி, இந்த மாதிரி என்னாச்சு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இல்லை அக்கா, இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் தானே தீபன் வீட்டு ஆளுங்களெல்லாம் போய் அடிச்சிருக்காராம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு ரதி, நீ தீபனுக்கு கால் பண்ணு, அங்கே அடிக்க வந்தவங்களோட அடையாளம் அவங்க யார் என்ன ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அது மூலமாக என்னுடைய ஹஸ்பண்டை காப்பாற்றுறதுக்கு எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கலாம், ப்ளீஸ் ரதி, எனக்கு வந்து நீ இந்த ஹெல்ப்பை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரதியும் என்ன பண்ணுறாங்கன்னா தீபனுக்கு கால் பண்ணுறாங்க. அவர் எப்பயும் போல் சொல்லு ரதி அப்படின்ற மாதிரி பேசும்போது, நான் அந்த மாதிரி மீனாக்காவை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீ அவங்கள போய் பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்படுறாரு. இரு நான் ஸ்பீக்கரில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போது மீனா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா தீபன், என்னப்பா நடந்தது வீட்டில் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அதற்கு தீபன் வந்துட்டு, இங்கே பாருங்க, உங்களுடைய ஹஸ்பண்டு தான் எல்லாத்துக்கும் காரணம், அவர் தான் எல்லா வேலையும் பண்ணார், எங்கள் குடும்பத்துக்கே இன்னைக்கு அவரால் தான் கஷ்டம், எங்கள் வீட்டாளுங்களெல்லாம் அடித்து ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டாரு, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு தீபன் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. இங்கே பாருப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் அப்படிலாம் பண்ணுற ஆள் கிடையாது, அவர் வந்து கண்டிப்பாக நியாயத்துடைய பக்கம்தான் நிற்பார். உங்கள் வீட்டாளுங்களும் ரதியோடைய வீட்டாளுங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, எங்கள் எங்கள் அத்தைக்கிட்ட பணம் கேட்டிருக்காங்க, அதுவும் உங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைப்பா, பத்து லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என் ஹஸ்பண்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் அவங்கக்கிட்ட போய் என்ன பண்ணலாம், கொஞ்சம் பேசி புரிய வைக்கலான்றதுக்காக தான் அவர் வந்தார். பேச மட்டும்தான் அவர் செஞ்சார். ஆனால் அதற்கப்புறம் அடித்த ஆளுங்க யார் என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல, அடித்த ஆளுங்களுக்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவோ சொல்கிறாங்க. அவங்க அடிச்சுட்டு போனவங்களோட அடையாளம் ஏதாவது உனக்கு தெரியுமாப்பா, உனக்கு ஏதாவது ஞாபகத்தில் இருக்கா, ஞாபகத்தில் இருந்தால் சொல்லு அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அப்போது தீபன் வந்து யோசிச்சு பார்க்குறாரு, அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல யூஸ் பண்ணது ஒரே ஒரு பேர் தான். அடித்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும் போது கால் பண்ணி ஆ சிட்டி வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்ற வார்த்தையை வந்து அந்த அடியாள் வந்து சொல்லியிருப்பான். ஸோ அதை கேட்டிருந்தாரு தீபன். ஸோ அதை வந்து நம்ம மீனா கிட்ட சொல்லிடுறாரு. இங்கே பாருங்கள், அவர் வந்து கிளம்பும் போது என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி ஒருத்தருக்கு கால் பண்ணி சிட்டி வேலையை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே மீனாவுக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே, அப்போ இது இந்த நாயோட வேலை தான், இந்த நாய் திருந்தவே திருந்தாது போலயே, இதை கண்டிப்பாக ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே இந்த வாட்டி சிட்டியை வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பாக அவனை என்ன பண்ணணும், ஸ்டேஷனில் பிடிச்சே ஆகணும், கண்டிப்பாக ப்ரூஃப் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவனை வந்து உள்ளே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சரிப்பா இங்கே பாரு, என்னுடைய ஹஸ்பண்ட் உங்கள் யாருமே அடிக்கலை, உங்கள் வீட்டாளுங்களை அடிக்கலைப்பா, யார் காரணம் அப்படின்றது எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. நீ வந்து போலீஸ் கேட்டாங்க அப்படின்னாலும் என்ன பண்ணணும், இதை மட்டும் நீ எனக்காக சொல்லணும், நீ சொன்ன அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், உங்களையும் உண்மையிலே அடித்தவங்க யாரோ அவங்களுக்கு தண்டனை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ தீபனும் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, சரிங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ இதற்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாக அடுத்த ஸ்பாட் அவங்க எங்கே போகிறாங்கன்னா, நம்ம எக்ஸ், அதாவது இந்த இப்போ லீவில் போயிருக்கார் இல்லையா இன்ஸ்பெக்டர், அவருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. சார் இந்த மாதிரி என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எந்த விதமான தப்பும் பண்ணலை, அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், அதற்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, நான் கன்ஃபார்மாக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அந்த போலீஸ்க்கு கால் பண்ணி எனக்கு வந்து நீங்கள் ஒரு உதவி பண்ணணும், என் ஹஸ்பண்ட் மேலே எந்த விதமான எஃப்ஐஆரும் போடக்கூடாதுன்றதை மட்டும் நீங்கள் எனக்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. ஸோ அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸ்டேஷனில் வந்து அந்த இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள் சார், அவங்க ஒய்ஃப் வந்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்களாம், யார் இந்த இந்த வேலையை பண்ணது, அவங்கள யார் போட்டு அடித்ததுன்றத விஷயத்த அவங்களோட ஒய்ஃப் கண்டுபிடிச்சிட்டாங்களா, இப்போ ஸ்டேஷனுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, வந்து உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபைல் மூவ் பண்ணுங்கள், எனக்காக சார் இந்த இது ஒரு ஒரு ஃபேவராக பண்ணுங்கள், அவங்க வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் தான், இந்த பையன் மேலே ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, ஆனால் அவன் இது வரைக்கும் எந்த தப்புமே பண்ணது கிடையாது, அவனுக்கு கோபம் வரும் அவ்வளோதான், யாராவது அவன் முன்னாடி தப்பு பண்ணாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக அவங்கக்கிட்ட போய் அடி அடிச்சிருவான் செஞ்சிருவான், மற்றபடி அவன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஸோ இப்போ இதற்கப்புறம் அவர் ஆ சரிங்க சார், சரி நீங்களே இவ்வளோ தூரம் சொல்லும்போது நான் வெயிட் பண்ண மாட்டேனா, நான் வெயிட் பண்ணுறேன் சார், அதற்கப்புறமே வந்து நான் ஃபைல் மூவ் பண்ணுறேன், அவங்க ஒய்ஃப் என்ன தான் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ அவங்க வந்து இங்கே பாரு உன்னோட ஒய்ஃப் வர்றாங்களாம், ஆனால் நீ கண்டிப்பாக தப்பிக்கிறதுக்கு என்ன கிடையாது, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே இவர் வந்து கோவமாக தான் நம்ம முத்துக்கிட்ட பேசுகிறாரு. அப்போது கரெக்டான ஸ்பாட்டில் யார் வராங்க அப்படின்னா மீனா வந்துடுறாங்க. வந்துட்டு சார் இங்கே பாருங்கள் சார், என்னோடய ஹஸ்பண்ட் அப்படிலாம் பண்ணுறவர் இல்லை சார், எனக்கு ப்ரூஃபும் கிடச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் இந்த விஷயங்களை பண்ணது சிட்டி தான், நீங்கள் சிட்டியை மட்டும் இங்கே வர சொல்லுங்கள், அந்த சிட்டி யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வட்டி பிஸ்னஸ் பண்ணுவான்ல சார் அவன் தான், வட்டி பிஸ்னஸ் பண்ணி எல்லாரையும் போட்டு அடித்து செஞ்சு திருட்டு வேலையெல்லாம் பண்ணுவான்ல சார், அந்த சிட்டி தான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆ தெரியுதுமா அவனா, சரி இரு நான் வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. ஸோ சிட்டியும் அவனுடைய ஆட்களும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே, இங்கே பாரு, நீ தான் அந்த வேலையை பண்ணியா, இவருக்கு பதிலாக நீ தான் என்ன பண்ணியிருந்திருக்க, அந்த ஆளுங்களை போய் அடிச்சுட்டு இவர் மேலே பழியை போட்டுருந்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ சார் அப்படிலாம் கிடையாது சார், நான்லாம் எதுவும் பண்ணலை, இவங்க பண்ணிவிட்டு என் மேலே பழியை போட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே பழியை தூக்கி முத்து அண்ட் மீனா மேலே போடுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வந்து ரெண்டு அடி போட்டு போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே பாருடா உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு செஞ்சு கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து உண்மைகளை ஒத்துக்கிறாரு. ஆமாம் சார், நான் தான் அந்த வேலையை பண்ணேன், ஆனால் நான் ஒரு ஆள் சொல்லி தான் பண்ணேன், நானாக பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. யார் சொல்லிடா பண்ண, அதை மொதல் உண்மையை சொல்லு, யார் உனக்கு பின்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் என்னுடைய தொழிலில் வந்து பேர் வெளியே சொல்லக்கூடாது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ பண்ணுறது பெரிய இந்த தொழில், ஒழுங்காக பேரை சொல்லுடா, யாரா நீ கூலிக்கு மாரடிக்கிறவன் தானடா, உன்ட காசு கொடுத்து யார் இதை செய்ய சொன்னது சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கேட்குறாரு. ஸ்ட்ரிக்டாக கேட்டதுக்கப்புறம் நம்ம சிட்டி வந்து என்ன பண்ணிடுறாருன்னா ரோஹிணியை மாட்டி விட்டுறாரு. ஏன்னா ரோஹிணி தானே காரணம். பட் ரோஹிணியை யூஸ் பண்ணி இவர் வந்து நம்ம முத்துவை பழி வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தாரு. அந்த விஷயத்தை வந்து இவர் என்ன பண்ணலை, ஒத்துக்கலை. பட் ரோஹிணியை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிடுறாரு, ரோஹிணின்னு ஒருத்தவங்க சொல்லி தான் நான் அந்த வேலையை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம மீனா வந்து ஒரு தியாகச்சம்மல் தானே, அவங்க உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேய் எங்கள் வீட்டு பொண்ணு மேலேயே பழிய போட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்போ அவர் சொல்லிடுறாரு, இங்கே பாருங்கள் சார், நிஜமாவே அவங்க அந்த ரோஹிணி சொல்லி தான் நான் பண்ணேன். அந்த ரோஹிணிக்கும் எனக்கும் ஆல்ரெடி நிறைய டீலிங் இருக்குது, இதுக்கு முன்னாடி நிறைய டீல் பேசியிருக்கோம், அதில் ஒன்று தான் இதுவும். அவங்க வந்து பணம் கேட்டு மிரட்டினாங்க இல்லையா, நீங்கள் போய் ரெண்டு குடும்பத்தை சத்தம் போட்டு வைங்க, அப்போ தான் பணம் கேட்க மாட்டாங்க எங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தான் எனக்கு கால் பண்ணி சொல்லுச்சு. அதனால தான் நான் அங்கே போனேன், போன இடத்துல தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குடா இதுக்கு நடுவில் முத்துவை இழுத்தீங்க, அவள் ஒன்று பண்ண சொல்லியிருக்கா, நீ பண்ணியிருக்க, அதுக்கிடையில் எதுக்குடா முத்து இழுத்தீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு அடி போடுறாரு. இல்லை சார், நாங்கள் அங்கே போகும்போது முத்து தான் அங்கேருந்து வெளியில் போனார், அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், முத்துவோட பேரவே யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரொம்ப தெளிவாக தான்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவப்படுறாரு. டேய் போலீஸ்காரரை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் சார், இவங்க எல்லாத்தையும் உள்ளதில்லைங்க, முத்துவை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள்கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. ஸோ அதுபடியே வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு முத்து என்ன பண்ணிடுறாங்க, வெளியில் விட்டுறாங்க.
ஸோ இதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருந்தது. ஸோ நம்ம முத்து வந்துட்டு என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இப்போ ரோகிணி வந்து கண்டிப்பாக சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா ரோகிணி இதற்கு மேலே இந்த மாதிரி வேலைகள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தெரியணும் இல்லையா? அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டரும் கரெக்டாக என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த ரோகிணி யார், அவங்கள முதல் அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரோகிணியை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் வீட்டுக்கு கிளம்புறாங்க, அதாவது லேடிஸ் போலீஸு. ஸோ இதுக்கப்புறம் தான் தரமான சம்பவமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போது நேராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனா வந்து படு கோவத்தில் காலியாகவே மாறிடுறாங்க. மாறி வீட்டுக்கு வேகமாக விறு விறுன்னு போய் ரோகிணியோட ரூமை தட்டுறாங்க. ரோகிணி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ரோகிணி வெளியில் வந்துட்டு என்ன மீனா அப்படின்ற மாதிரி கேட்கவும் இல்லை, அவங்க வந்து திமிராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க போடுற சத்தத்துலேயே குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே விஜயாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ எதற்காக இப்போ இன்னைக்கு இவ கிட்ட ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ மீனா நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ரோகிணி, என்னுடைய புருஷனை நீங்கள் பழி வாங்குறதுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறீங்க? அவர் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதா? எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதா? அதுதான் உங்களுடைய எண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. எல்லாருமே என்னாச்சு மீனா, என்ன என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம விஜயாவும் அதான் கேட்குறாங்க, என்னடி நீ வீட்டுக்குள்ளே வந்த தலகால் புரியாமல் தலைகீழ ஆடிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் நடந்தது, இவ என்ன பண்ணா அதை முத சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சொல்கிறேன் அத்தை, கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்ல தான் போகிறேன். இதுக்கப்புறம்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கும் தெரியணும் இல்லையா? உங்களுடைய பிள்ளை தப்பு பண்ணதா இல்லை உங்களுடைய ஆசை மருமக தப்பு பண்ணதான்னு உங்களுக்கும் தெரியணும்ல, நான் கண்டிப்பாக சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நடந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாமா இங்கே பாருங்க மாமா, இவர் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் கிடையாது. அவர் கோவப்பட்டு யாரையுமே அடிக்கவும் இல்லை. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா ரோஹிணி தான். ரோஹிணி என்ன பண்ணியிருந்திருக்காங்க, நம்ம அத்தை வந்து பணம் கேட்டாங்க இல்லையா, பத்து லட்ச ரூபாய். அந்த பத்து லட்ச ரூபாயை ரோஹிணியால் கொடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு வழியை தேடியிருக்காங்க. அப்படி தேடிக்கிட்ட வழி தான் என் புருஷனை மாட்டி விடணும் அப்படின்றது. அவங்க நேரடியாக அந்த சிட்டிக்கிட்ட போய் அவங்க சொல்லியிருந்திருக்காங்க, இந்த மாதிரி அந்த ரெண்டு குடும்பத்தையும் நீங்கள் போய் சத்தம் போடுங்க, மிரட்டி வைங்க, எங்ககிட்ட பணம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு. அதே மாதிரி அவங்களும் போயிருந்திருக்காங்க. போன இடத்துல தான் இவர் உள்ளக்க பேசிட்டு வெளியில் போனதுனால அந்த சிட்டிக்கும் நம்ம என் புருஷனுக்கும் முன் விரோதம் இருக்குது இல்லையா, அந்த விரோதத்தை போக்கிக்கிறதுக்காக தான் அந்த ஆத்திரத்தை அவர் மேலே பழி தீர்த்துக்கிறதுக்காக அவன் என்ன பண்ணிட்டான், இவருடைய பேரை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டான். நீங்கள் என்ன சொன்னீங்க, எப்போவுமே இவர் தான் தப்பு பண்ணுவார் நீங்கள் தானே சொன்னீங்க, இன்னைக்கு இவர் தப்பு பண்ணலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து திகிடு முகிடான கேள்விகளை சரமாரியாக கேட்குறாங்க. அப்போ நம்ம மீ ரோகிணியை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான பார்வையோடு தான் மீனா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றிலாம் ரோகிணி கவலைப்படுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ ரோகிணி ஐயோ மாட்டி விட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, இவ வேற ஆடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை நினச்சி கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் கிறிஷை கூட ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டது யார் அப்படின்னா குடும்பத்தில் அண்ணாமலை தான். ஸோ அண்ணாமலை ரொம்ப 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 நல்ல கேரக்டர் அப்படின்றதுனால அவரை வந்து எப்படி ஃபேஸ் ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம ரோஹிணிக்கு அடுத்த சவாலாக இருக்க போது. ஸோ இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே யார் வந்துடுறாங்க அப்படின்னா போலீஸ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே ரோஹிணி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது நம்ம மீனா வந்து கரெக்டாக சொல்லி கொடுத்துறாங்க, இந்த இவங்க தான் ரோஹிணி, இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கீங்க. என்ன ரோஹிணி, என் புருஷனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு குளு குளுன்னு இருந்திருக்கும்ல, இப்போ நீங்கள் தான் தப்பு பண்ணதுன்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ உங்களை கைது பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க, இப்போவும் அதே சந்தோஷத்தோடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னன்னா இது நம்ம வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே என்ன ஆகுது, ரொம்பவே தப்பாக போய் முடியுது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், இப்போ அதை ஒத்துக்கவும் முடியல, பட் ஒத்துக்காமல் இருக்கவும் முடியல. நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம், அதுவும் கையங்களவுமா பிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணி இதுலேருந்து தப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. ஸோ போலீஸ்கிட்ட சும்மா சொல்லி பார்க்குறாங்க, இங்கே பாருங்கள் மேடம், நான் பண்ணலை, நிஜமாவே நான் பண்ணலை, இதை என்னை திட்டம் போட்டு மாட்டி விட பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கதறாங்க. இங்கே பாருமா, எது சொல்கிறதா இருந்தாலும் என்ன பண்ணு, ஸ்டேஷனில் வந்து சொல்லு, இங்கெல்லாம் நாங்கள் வந்து பேசவே மாட்டோம், உன்னைய வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு அதுதான் வேலை, அதை வந்து நாங்கள் பண்ண தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கையை பிடிச்சி தர தர தரன்னு என்ன பண்ணிடுறாங்க, இழுத்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடறாங்க. இப்போ கிறிஷ் வந்து இந்த இடத்துல இருக்கார் அப்படின்றதான் ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா இப்போ கிறிஷ் வந்து தன்னுடைய அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுவும் ஒரே வீட்டுக்குள்ளே அம்மா கிட்ட பேசாமல் தன்னுடைய அம்மாவை அம்மான்னு கூப்பிடாமல் இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்தான். அந்த பையன் வந்து தன்னுடைய அம்மாவுக்காக எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறத அந்த பையன் எப்படி தாங்கிக்க போகிறான் அப்படின்றது தான் தெரியல. ஸோ எல்லார் முன்னாடியுமே எங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டான் அப்படின்னா இன்னும் கதை ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். பட் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கே எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த கதையில் வந்து சுவாரஸ்யம் மர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை இல்லையா? அதனால் இந்த விஷயங்கள்லாம் இப்போதைக்கு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் கிறிஷ் வந்து ரொம்பவே அழுவார். இந்த ஆன்ட்டி வந்து எதற்காக அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அழுக தான் போகிறாரு. அது வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ ரோகிணியை யார் காப்பாற்ற போகிறாங்க? ஏன்னா கண்டிப்பாக விஜயா வந்து முன்னாடி ரோகிணி மேலே ரொம்பவே அன்பு வச்சுருந்தாங்க, ஸோ காப்பாற்றுவாங்க. இதற்கப்புறம் விஜயா வந்து காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா விஜயா வந்து பல பிரச்சனைகளில் ரோகிணி மாட்டி விட்டுருக்காங்க, அண்ட் பொய் சொல்லி ஏமாற்றவும் செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களுமே மனசில் வச்சு கண்டிப்பாக அவங்க காப்பாற்ற போகிறது கிடையாது. ஸோ மனோஜ் வந்து காப்பாற்றுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோஜ் வந்து தன்னுடைய அம்மா பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டார். அவர் அம்மா பிள்ளை அப்படின்றது ரொம்பவே நல்லா தெரியும்.
ரோகிணியோடைய அம்மாவும் வந்துட்டு ரோகிணியை ஜெயிலேருந்து எடுக்கிற அளவுக்குலாம் அவங்க என்ன பண்ணலை, ரொம்பவே பணபலம் ஆள்பலம் அந்த மாதிரி அவங்களுக்கும் கிடையாது. ஸோ ரோகிணியோடைய நிலைமை இதற்கப்புறம் தலைகீழாக மாறப்போகுது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோடில் ரோகிணி என்ன ஆக போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.